kadaisi ulaga por அந்த படம் எப்படி இருந்தது, உங்களோட அனுபவம் எப்படி?
ஆனால் எந்த இடத்துலையுமே அவர் ஹீரோயிசம் பண்ணலை. படத்தோட ஓப்பனிங்லேருந்து எண்டு வரைக்கும் படத்தை பற்றி பேசுனது யாருன்னா, நான் வந்து சம்பாதிச்ச சினிமாவில் சம்பாதிச்ச ஒட்டுமொத்த காசு இந்த படத்தில் இறக்கிட்டேன் அப்படின்னாரு இல்லையா. மியூசிக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜ் தான். இந்த ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ளே வரணுன்றதுக்காக மெனக்கெட்டு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஆதிக்கிட்டேருந்து இப்படி ஒரு அவுட்புட் வருமா அப்படின்னு நான் துளியும் எதிர்பார்க்கவே இல்லை.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் சினிமா விமர்சகர் sivabalan அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஒரு படத்தை பார்த்துட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஹிப்ஹாப் ஆதி அவர் இயக்கி நடித்து தயாரித்த படம் வந்து kadaisi ulaga por. அந்த படம் எப்படி இருந்தது, உங்களோட அனுபவம் எப்படி?
ஆதிக்கிட்டேருந்து இப்படி ஒரு அவுட்புட் வருமா அப்படின்னு நான் துளியும் எதிர்பார்க்கவே இல்லை. kadaisi ulaga por அப்படின்போது ஏதோ செட்டு போட்டு நிறையா ப்ரொமோஷன் வீடியோஸ்லாம் பார்க்கும்போது ஏதோ செட்டு போட்டு எடுக்கும்போது சாதாரண படம் அப்படிங்கிற ஒரு நினப்பில் தான் நான் அந்த படத்தில் போய் உட்காந்தேன். ஸோ எதிர்பார்ப்பு இல்லாமல் உட்காரும்போது நமக்கு ஒரு வித்தியாசமான ஒரு பிரமிப்பை கொடுக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு பிரமிப்பை இந்த படத்தை எனக்கு டைரக்டர் ஹிப்ஹாப் ஆதி கொடுத்துருக்காரு. ஏன்னா இந்த படத்தோட டைரக்டர் அவர் தானா, ரைட்டரும் அவர் தான். எப்படி அவரால் இப்படி யோசிக்க முடிஞ்சது அப்படிங்கிற ஒரு ஆங்கிளில் எனக்கு ஒரு ஒரு வித்தியாசமான அனுபவம் அது.
அவரோட நடிப்பு, அந்த கதைக்களன் அதெல்லாம் எப்படி இருக்கு?
இது ஆக்சுவலாக ஹிப்ஹாப் ஆதி தான் டைரக்டர், அவர் தான் ஹீரோ. ஆனால் எந்த இடத்துலையுமே அவர் ஹீரோயிசம் பண்ணலை. ஓவராக அவருக்குன்னு ஒரு பாட்டு போட்டு அந்த மேனரிசம்லாம் இருக்கும் இல்லையா, இது எதுவுமே பண்ணலை. ஆக்சுவலாக படம் முழுக்க படத்தோட ஓப்பனிங்லேருந்து எண்டு வரைக்கும் படத்தை பற்றி பேசுனது யாருன்னா நட்டி தான். நம்மளோட ஆக்டர் நட்டி நட்ராஜ் தான் வந்து கதையவே சொல்லுவார். அந்த கதையில் அவர் வந்து ஒரு சாணக்கியனா, ஒரு அரசியல் சாணக்கியனா வர ஒரு கேரக்டர். அவர் அந்த கதையை சொல்லும்போது நம்மளாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம் இந்த உலகத்தில் சின்ன சின்ன அரசியல் அப்படிங்கிறதுனால நம்ம எப்படிலாம் பந்தாடப்படுறோம் அப்படின்னு. ஆனால் நமக்கு மேலே ஒரு மிகப்பெரிய அரசியல் ஒன்று நடந்து அந்த அரசியல்னால நம்ம துண்டாடப்படும் போது அப்போது யாருமே வந்து பணத்தையும் காசையும் பெருசாக எதிர்பார்க்கறது கூட கிடையாது. மனிதத்தையும் உணவையும் தான் பெருசாக எதிர்பார்ப்பாங்க. உணவும் பசியும் பஞ்சமும் இருக்கும்போது அப்போது மனிதனுக்கு வந்து அந்த பதவி, பவர், அரசியல், அந்தஸ்து,
அதுக்கு உதாரணம் கொரோனா காலம்.
ஆமாம், எல்லாத்தையும் அந்த கொரோனா காலம் ஊரடங்குல இருந்தோம் இல்லையா, இது ஒரு மிகப்பெரிய போர் நடக்குது அப்படின்னும் போது அப்போ அவன் என்ன அரசியல்வாதியாக இருந்தானா யாராக இருந்தா என்ன,
சாப்பாடு தான் வேணும், தங்குற இடத்துக்கு இடம் வேணும்.
சொந்த நாட்டிலே அகதிகளாக மக்கள் போகிற அந்த அவலம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த அவலத்தை பற்றி இந்த படத்தில் பேசுகிறாரு. ரெண்டாவது, இது கற்பனை கதை தான். ஆனால் கற்பனை கதைனாலுமே ஹிப்ஹாப் ஆதியால் எப்படி இந்த அளவுக்கு யோசிக்க முடிஞ்சிச்சு அப்படிங்கிறத ஒரு விஷயத்த யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இது சங்கர் மாதிரியான ஒரு பிரம்மாண்ட டைரக்டர் வந்து யோசிச்சிருந்துருப்பாங்க.
இல்லை சங்கர் கூட இல்லை, ஹாலிவுட்டு பெரிய லெவலில் ஸ்பீல்பெர்க்கு வந்து யோசிக்கிற ஒரு ஏரியா அது.
இல்லை, உங்களுக்கு அது நமக்கு தெரிஞ்ச யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன் UNO தெரியும். ஆனால் யூஎன்ஓக்கு ஆப்போசிட்டாக ஒரு வேளை ஒரு டீம் ஃபார்ம் ஆயிருந்ததுன்னா என்ன நடக்கும் அப்படின்னு ஒரு கற்பனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அதோடைய விளைவுகள் என்ன மாதிரி இருக்கும்?
அதோட விளைவுகளே பட்ஜெட்டு தான்.
அவ்வளோ பட்ஜெட்டு சார்.
ஆமாம் ஆமாம்.
அவர் மேடையில் சொன்னது உண்மை. அதாவது நான் வந்து சம்பாதிச்ச சினிமாவில் சம்பாதிச்ச ஒட்டுமொத்த காசு இந்த படத்தில் இறக்கிட்டேன் அப்படின்னாரு இல்லையா? அது முழுக்க முழுக்க உண்மை. ஏன்னா படம் நிறையா சிஜி ஒர்க் இருக்குது, இல்லைன்னு சொல்ல வரல. நிறையா செட் ஒர்க் இருக்குது, அதையும் இல்லைன்னு சொல்ல வரல. நிறையா காஸ்டிங் இருக்குது, நிறையா ஆர்டிஸ்ட் இருக்காங்க. அவ்வளோ இந்த பட்ஜெட்டு இந்த அளவுக்கு இந்த கதையை பிரம்மாண்டமாக இந்த பட்ஜெட்டுக்குள்ளே இவ்வளோ தூரம் காட்டுனது ஒரு வியப்பான ஒரு விஷயம். அதே மாதிரி கண்டென்ட்டுக்குள்ளே வந்து நட்டியோடைய ஸ்டைலு, மேக்கிங்கு, பேசுகிற ஒரு விஷயம் எல்லாமே அழகாக இருக்குது. ஒவ்வொரு டீமுமே அந்த பிளானிங்கு, அந்த ஸ்கிரிப்ட் ஒர்க் இல்லையா, பேஸ் ஸ்கிரிப்ட் ஒர்க்கு செம்மாவே பண்ணதுனால என்னவோ தெரியல, அந்த கதை வந்து அப்படியே அழகாக ஸ்மூத்தாக அப்படியே போய்கிட்டே தான் இருக்குது.
இதோடைய இசை பாடல்கள், அதுக்கப்புறம் அவங்களுடைய பொதுவாக மற்ற கேரக்டர்களோட இது பங்களிப்பு,
ஆமாம், அதாவது ஹிப்ஹாப் ஆதியை வந்து நம்ம என்ன அடுத்த டிஆர்னே சொல்லலை, அதான் அடுத்த டிஆர்னே நம்ம சொல்லலாம்.
இசையும் அவர் தானே, இசையும் அவர் தானே.
கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், தயாரிப்பு அவர் தான், மியூசிக்கும் அவர் தான், எல்லாமே அவர் தானா.
கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், தயாரிப்பும் வந்துட்டார்.
பெர்ஃபார்ம்டு பை ஹிப்ஹாப் ஆதி தான். ஸோ ஓவராலாக அவரே தான் படம் முழுசு எல்லாமே எடுத்து பண்ணியிருக்கிறதுனால மியூசிக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜ் தான், பெருசாக இல்லை. ஏன்னா இடையில எல்லாம் ஏழுமலை படத்தில் அர்ஜுனுக்கு பின்னாடி வரும்போது ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் வரும். ஸோ அந்த மியூசிக்லாம் அங்கங்கெல்லாம் எடுத்து உள்ளே விட்டு போட்டு சொருகி வச்சிருக்காரு. ஆனால் சாங் கண்டென்ட்டு, சாங் மாண்டேஜ் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக சில விஷயங்கள் ஃபிக்ஸ் பண்ணாமல் அந்த கதை கோர்வைக்கு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி போயிருக்காரு. ஃபஸ்ட் ஹாஃப் உடைய மியூசிக்கும் சரி, ஃபஸ்ட் ஹாஃப் உடைய ஸ்க்ரீன் பிளே சரி, கொஞ்சம் டல்லாக ஸ்லோவாக தான் போகும். ஏன்னா அவர் நட்டி பேசுவார், நட்டி தான் கதையவே கொண்டு போகிறது படம் முழுசுமேவும். ஸோ இந்த இடத்துல ஆதி வந்து ஒரு அதிகபட்சமே ஒரு 10 சீனில் தான் வந்திருப்பார், படம் முழுசுமே ஒரு 10 சீனில் தான் வந்திருந்திருப்பார். ஆனால் கதை ஃபுல்லாக நட்டி தான் எடுத்துகிட்டு போவார். ஸோ ஃபஸ்ட் ஹாஃபு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறதுனால ஒரு மாதிரி சலிப்பு தட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் செகண்ட் ஹாஃப் அது ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரியான கதைக்களங்கள் அப்படி நகரும்போது படம் பார்க்கும்போது கடைசியில் வந்து ஒரு பெரிய கிரிப்பான ஒரு விஷயமா கொண்டு போய் இருப்பாங்க. செகண்ட் ஹாஃபில் இருக்கிற மியூசிக் வந்து படத்துக்கு ஒரு லெவல் கூட்டி அழகாக எலிவேஷன் பண்ணி கொடுத்துச்சு.
பொதுவாக ஒரு இளமை துள்ளல், கொண்டாட்டம், காதல், ஒரு ஒரு மாதிரி இப்படி தான் எடுக்கிற ஒரு ஹிப்ஹாப் ஆதி இதில் வந்து ரொம்ப வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்காருல்ல.
இந்த படத்தில் அவர் ஹீரோயின் வந்து வாப்போன்னு கூட சொல்ல மாட்டாங்க, வாங்க போங்க அந்த ஒரு கண்ணியத்தோடு பேசுகிற மாதிரியான ஒரு கேரக்டரை இதை தான் அவர். நீங்கள் சொன்ன அந்த இளமை துள்ளல் எதுவுமே கிடையாது. மாடர்னாக இருப்பாங்க, ஆனாலும் அந்த இடத்துல கூட ஒரு துளி கவர்ச்சி இருக்காது. அவங்க பேசுகிற வார்த்தைகள் கூட வாங்க போங்கங்கிற வார்த்தையை தாண்டி வா போன்னு கூட பேச வச்சிருக்க மாட்டார். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கண்ணியமாக தான் அந்த படத்தை எடுத்திருந்திருக்காரு. ரெண்டாவது, அந்த ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ளே வரணுன்றதுக்காக மெனக்கெட்டு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஆனால் வன்முறை காட்சிகள் தவிர்க்க முடியாதவை. ஏன்னா அது ஒரு போரில் நடக்கிற ஒரு
அதான் உலக போர்னு சொன்ன பிறகு வன்முறை துப்பாக்கிலாம் எடுக்கக்கூடாதுன்னா எப்படி அது உலக போர்?
அந்த வன்முறை காட்சிகள், வெட்டு குத்து, அதே மாதிரி அங்கே பாலியல் வன்முறை, இது எல்லாமே அந்த கதைக்குள்ளே தேவைப்பட்ட கதைக்களங்களில் அங்கங்கே அதை எல்லாமே எடுத்து கொடுத்துட்டாங்க. என்னென்னா நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹாலிவுட்டில் இந்த மாதிரி ஒரு ஃபேண்டசியாக ஒரு படம் எடுக்கிறோம் அப்படின்னும் போது நம்ம ரசிப்போம். ஏன்னா அது நம்ம நாட்டோட கனெக்ட் ஆகாத ஒரு விஷயம்,
கனெக்ட் ஆகாத விஷயம். அது ரொம்ப உயர்தரமாக அது அந்த காட்சிகள் அமைப்பு இருக்கும்.
காட்சிகள் இருக்கும். இப்போ நம்ம ஊரில் அதே ஒரு கதையை எடுத்து நம்ம இது பில்டு பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் நடக்கிற சாத்தியமாப்பா, இதெல்லாம் எப்படி நடக்கும், அப்படிலாம் ஒன்றுமே நடக்காது, காமெடியாக இல்லை, அப்படியே இந்த முழு வெளிக்குள்ள டக்குன்னு புகுந்தா எல்லா வேலையும் சரியாக போயிருமா, இதுக்கு மேலே ஒன்றுமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுவாங்க. ஏன்னா இது நம்ம ஆர்டிஸ்ட் எல்லாருமே நம்மளோட கனெக்ட் ஆன ஒருத்தவங்க, நம்ம ஊரில் இப்படி ஒரு நடக்குது அப்படின்னும் போது அந்த ஏற்றுக்கக்கூடிய மனநிலைங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ அதனால் இந்த படத்துக்குன்னு என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ஒரு மிக்ஸ்டு ரிவ்யூஸ் தான் வரும். ஆனாலும் இதில் குறைகளும் இருக்குது, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. பட் இந்த மாதிரியான ஒரு அட்டம்ப்ட்டுங்கிறது இப்போது இந்த வாரம் வெளியான படங்களில் ஒரு வித்தியாசமான ஒரு அட்டம்ப்ட் கொடுக்குற ஒரு படம் தான் இந்த kadaisi ulaga por.
அதை நம்ம பாராட்டலாம்.
அது பாராட்டியே ஆகணும்.
சொந்த பணத்தை போட்டு அவர் எடுத்திருக்கேங்கிறாரு. அந்த சொந்த பணத்தை அவர் எடுத்துருவாரா?
சொந்த படத்தை எடுக்கிறது 50-50 தான் சார். ஏன்னா நம்ம மக்களுடைய மனநிலையை நம்மளும் மக்களோட மக்களாக தானே இருக்கோம். ஸோ எல்லாருக்குமே அது பிடிக்கும் அப்படின்ற அந்த ஒரு கேள்விக்குறியில் வந்து சில இடங்களில் பிரிக்காது. ஏரியா வைஸ் வேணால் பிரித்து சொல்லாமே தவிர எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். பட் கையை கடிக்காதுன்னு நம்பலாம், அது மட்டும் சொல்லலாம். ஏன்னா அங்கங்கே சில குறைகள் இருக்குது. சில இடங்களில் காமெடி பண்ணுறங்கிற பேரில் அந்த படத்துக்கு தேவையில்லாத காமெடி அப்படிங்கிற விஷயங்களில் சில விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. படத்துக்கு மிகப்பெரிய பலமே வந்து நட்டி கேரக்டர் மட்டும்தான். நட்டி தான் ஆக்சுவலாக ஹீரோவே. ஸோ அந்த ஒரு கேரக்டர் இந்த சதுரங்க வேட்டையில் நட்ராஜனை ரசித்தோம் பார்த்தீங்களா, அது மாதிரி இந்த நட்டியை மக்கள் ரசிச்சுட்டாங்கன்னா இப்போ பாதி ஜெயிச்சிட்டார்.
நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH CINEMA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.